குருவே சரணம். Chennai யிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். இன்று நாம் பார்க்க இருப்பது 27 நாம யோகத்தில் எட்டாவது நாமமாக யோகமாக வருவது திருதி யோகம். இந்த திருதி யோகத்தில் பிறந்தவர்கள் ராகு பகவான் வலுத்து இருக்க வேண்டும், சுக்கிர பகவான் பலவீனமாக இருக்க வேண்டும். இந்த திருதி நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு நரசிம்மர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் தரும். ஜாதகத்தில் சில தடைகள் இருந்தாலும் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணும்போது இந்த திருதி யோகத்தில் பிறந்தவர்கள் அந்த தடைகளை உடைத்தெறிந்து கடன், நோய் இதுபோல் சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்கவும் செய்யும். அதே போல் இந்த திருதி யோக நாம யோகத்தில் பிறந்தவர்கள் எக்காரணத்து கொண்டும் பெண்களை அவமதித்து பேசக்கூடாது. அது அம்மாவாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் கூட பிறந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, தன் குழந்தை பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, எந்த பெண்ணையும் அவமதித்து பேசக்கூடாது. அவர்கள் இந்த திருதி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் பெண்களை அவமதித்து பேசினாலே அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவும் வீழ்ச்சியும் தரும். அதுபோல் நரசிம்மர் வழிபாடு மிகப்பெரிய வளர்ச்சியும் தரும். பெண்களை அவமதித்திருந்தால் மிகப்பெரிய வீழ்ச்சியும் தரும். மேலும் இதுபோல் நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் விஸ்வக் அஸ்ட்ரோவிஷன் சேனலை. நன்றி, வாழ்த்துக்கள்.
Don't forget to like and subscribe.